கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெள்ளைப்போளம் என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் நம்மை இந்த மார்ச் மாதம் முழுக்க நிறைவாய் நடத்தி இந்த புதிய மாதத்தையும் நம்மை காண பண்ணியிருக்கிறார். அதற்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தர் தாமே இந்த நாளையும் இந்த மாதத்தையும் உங்களுக்கு ஆசீர்வாதமான மாதமாக நாளாக மாற்றி கொடுப்பாராக. ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். யாத்திராகமத்தின் புத்தகம் ஆறாம் அதிகாரம் அதன் ரெண்டு மூன்று ஆகிய வசனங்கள். மேலும் தேவன் மோசேயை நோக்கி, நான் ஏகோவா, சர்வ வல்லமையுள்ள தேவன் என்னும் நாமத்தினால் நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தரிசனமானேன். ஆனாலும் ஏகோவா என்னும் என் நாமத்தினால் நான் அவர்களுக்கு அறியப்படவில்லை. பாருங்க, இங்க என்ன நடக்குது அப்படின்னா, கர்த்தர் மோசேக்கு தம்முடைய நாமத்தை வெளிப்படுத்துகிறதை பார்க்கிறோம். ஏகோவா என்கிற அந்த நாமத்தை மோசேக்கு முதன் முதலாக தேவன் இங்கே வெளிப்படுத்தி காட்டுகிறார். அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, இந்த ஏகோவா என்கிற நாமம் வெளிப்படும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்ற வார்த்தையை அதற்கு கீழே அவர் சொல்லுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். நான் ஐந்தாம் வசனம் வாசிக்கிறேன் பாருங்க. எகிப்தியர் அடிமை கொள்ளுகிற இஸ்ரவேல் புத்திரரின் பெருமூச்சையும் நான் கேட்டு என் உடன்படிக்கையை நினைத்தேன். பாருங்க, இந்த கர்த்தர் என்கிற நாமம் வெளிப்படும் பொழுது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில என்ன நடக்கிறது அப்படின்னா, அந்த மனிதருக்கு அவங்க குடும்பத்திற்கு தேவன் ஏற்படுத்தின கொடுத்த உடன்படிக்கையை நினைவு கூறுகிற அந்த காரியம் நடக்கிறதாம். அதாவது உடன்படிக்கை அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த நாட்கள்ல நமக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, உங்களோடும் என்னோடும் தேவன் செய்த தேவன் கொடுத்த வாக்கு தத்தங்கள். அதாவது உன் வாழ்க்கையை இதையெல்லாம் நான் செய்வேன்னு சொல்லி எதையெல்லாம் அவர் ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறாரோ அவைகள் தான் உடன்படிக்கைகள். இன்றைக்கு தேவன் என்ன பண்ண போகிறாராம், ஏகோவா என்கிற நாமத்துல நம்ம வாழ்க்கையில வெளிப்பட போகிறாராம். இது வரைக்கும் சர்வ வல்லமையுள்ள தேவனா நம்ம வாழ்க்கையில வெளிப்பட்டு நிறைய காரியங்களை செய்திருக்கிறார். இன்றைக்கு ஏகோவா தேவனே வெளிப்பட்டிருக்கிறார். அவர் வெளிப்பட்டு என்ன செய்கிறாரா, நம்ம வாழ்க்கையில நமக்கு கொடுத்த எல்லா உடன்படிக்கைகளையும், அதாவது எல்லா வாக்குத்தத்தங்களையும் நினைவு கூறுகிறாராம். அவர் வாக்குத்தத்தங்களை நினைவு கூறுகிறதுனால என்ன நடக்க போகிறது தெரியுங்களா? அந்த வாக்குத்தத்தங்கள் உங்கள் வாழ்க்கையிலையும் என்னுடைய வாழ்க்கையிலையும் இந்த மாதம் முதற்கொண்டு நிறைவேற துவங்க போகிறது. நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன் பாருங்க. இப்போது உங்களுக்கு ஒரு சின்ன பிள்ளை இருக்குன்னு வைத்துக்கொள்ளுங்களேன். ஒரு பத்து வயசு பிள்ளை இருக்குன்னு வைத்துக்கொள்ளுங்க. அந்த பிள்ளை உங்ககிட்ட வந்து எனக்கு பைக் வேணும் டாடி அப்படின்னு கேட்குது. அப்போ அப்பா என்ன சொல்லுவாங்க, பைக் தானே மகன், அப்பா உனக்கு கண்டிப்பாக வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராமிஸ் பண்ணுவாங்க. இது கண்டிப்பாக வாங்கி தரேன்றது என்ன ப்ராமிஸ், வாக்கு தத்துவம் பண்ணிட்டாங்க.
ஆனால் அந்த பத்து வயசு பிள்ளைக்கு பைக் வாங்கி கொடுத்தா அது அந்த பிள்ளைக்கு ஆபத்தாக முடியும். எனவே அந்த அப்பா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த பிள்ளைக்கான சரியான வயசு வரும் வரை காத்திருப்பாங்க. அந்த பிள்ளைக்கு இப்போ ஒரு இருபது வயசு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்பா இப்போ நினைவு கூறுகிறார். என்ன நினைவு கூறுகிறார்னா, என் பிள்ளைக்கு பத்து வயசு இருக்கும் பொழுது நான் பைக் வாங்கி தரேன்னு சொன்னேன். இப்போ அவனுக்கு இருபது வயசு ஆச்சு. இப்போ நான் என்ன பண்ணி ஆகணும், அதை அவனுக்கு வாங்கி கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்ணுவார், நினைவு கூறுவார். நினைவு கூர்ந்தது அவர் என்ன செய்வார், பிள்ளையை கூப்பிடுவார். அவன் அந்த கடைக்கு கூட்டு போய் உனக்கு என்ன மாடல் பிடிச்சிருக்குன்னு பாருன்னு சொல்லி அதை பே பண்ணி அந்த பிள்ளைக்கு அதை வாங்கி கொடுப்பார். அதே போல தான் சில வாக்குத்தத்தங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டு பல வருஷங்கள் ஆகியிருக்கலாம், பல மாதங்கள் ஆகியிருக்கலாம், பல நாட்கள் ஆகியிருக்கலாம். அது கொடுக்கப்பட்டது நீங்கள் கேட்டதுனால தேவன் உங்கள் மேலே கொண்ட அன்பின் நிமித்தம் அந்த வாக்குத்தத்தத்தை செய்வேன் என்று சொல்லி ப்ராமிஸ் பண்ணிட்டாரு. இந்த நாட்கள், இந்த மாதம் எப்படிப்பட்ட மாதம் அப்படின்னா, உங்களுடைய அப்பாயிண்டட் டைம் வருகிறதான மாதம். இஸ்ரவேல் ஜனங்களுடைய கூக்குரல் அந்த நானூற்றி முப்பது வருஷம் அவங்களுக்கு அவங்க கூக்குரல் துணித்து கொண்டே இருந்தது. ஆனால் அந்த நாளை தேவன் அவர்களுடைய உடன்படிக்கையை நினைவு கூறுகிற நாளாக நியமித்தார். அதே போல் இந்த நாள், இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் தேவன் உங்களுக்கு செய்த எல்லா உடன்படிக்கைகளையும் நினைவு கூறுகிற மாதமாக, நாளாக அமைகிறது. தேவன் நினைவு கூர்ந்தால் என்ன நடக்க போகிறது? அவர் நினைவு கூர்ந்தால் அதை உங்கள் வாழ்க்கையில் செய்ய போகிறார். பாருங்க, இந்த யெகோவா என்கிற தேவன் வெளிப்பட்டதும் உடன்படிக்கையை நினைவு கூர்ந்து அவங்க வாழ்க்கையில அதை செய்யும்படி, அந்த உடன்படிக்கையை நிறைவேற்றும்படி இறங்கினாராம். அதே போல உங்க வாழ்க்கையில யெகோவா என்கிற தேவன் இன்றைக்கு வெளிப்பட்டிருக்கிறார். உங்க வாழ்க்கையில இருக்கிற உடன்படிக்கையை நினைவு கூறுகிறார். அதை செய்யும்படி தாமே இறங்குகிறார். எனவே இந்த நாட்கள் உங்க வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நிறைவேறுகிற நாட்களாய் அமைய போகிறது. நாம் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கலாம். பரலோக தகப்பனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உடன்படிக்கையை நினைவு கூறுகிற மாதமாக இந்த மாதம் இருக்கிறபடியால் நன்றி. யெகோவா தேவன் வெளிப்பட்டிருக்கிறபடியால் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உங்க நாமத்திற்கே நீங்க மகிமையை உண்டு பண்ணுங்க. இந்த மாதத்தை நாங்கள் அற்புதமாய் கடக்க தயவு பாராட்டுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.